கிறிஸ்துவுக்குள் எனக்கு அன்பானவர்களே, ஒவ்வொரு நாளும் நம்மை பலப்படுத்தி திடப்படுத்தும் தேவனாகிய கர்த்தரின் நாமத்தினால் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்களை சொல்லிக் கொள்கிறேன். எனக்கு அன்பானவர்களே, கர்த்தர் நமக்கு முன்பாக கடந்து சென்று அடைக்கப்பட்ட எல்லா கதவுகளையும் திறக்கக்கூடியவர். இந்த மாதம் நமக்கு கொண்டு வர வேண்டிய நன்மைகளை யார் அடைத்து வைத்தாலும் தடைகளை நீக்கும் கர்த்தர் எல்லா தடைகளை நீக்குவார். அடைக்கப்பட்ட கதவுகளை திறந்து வழி உண்டாக்குவார். கர்த்தர் நமக்கு முன்பாக இருப்பதால் நாம் பயப்பட தேவையில்லை. ஏனெனில் வெளிப்படுத்தின விசேஷம் மூன்றாம் அதிகாரம் ஏழாம் வசனத்திலே, தாவீதினுடைய திறவுகோலை உடையவரும் ஒருவரும் பூட்டக்கூடாதபடிக்கு திறக்கிறவரும் ஒருவரும் திறக்கக்கூடாதபடிக்கு பூட்டுகிறவருமாய் இருக்கிறவர் என்று வாசிக்கிறோம். அன்பானவர்களே, நமக்கு விரோதமாய் சத்துருக்களால் மனிதர்கள் நிமித்தம் பெருவெள்ளம் போல் எழுப்பி வரும் போராட்டத்திலிருந்து கர்த்தர் நமது பட்சத்தில் இருந்து நமக்காக யுத்தம் செய்து நமக்கு சமாதானத்தை கட்டளையிடுவார். சீறி வரும் காற்றையும் கடலையும் இறையாதே அமைதலாயிரு என்று சொன்ன ஒரு வார்த்தை நிமித்தம் இயற்கையின் அந்த காற்றும் கடலும் அமைதலாயிருந்தது. நமக்கு எதிராக எழும்புகிற எல்லா எதிரான காரியத்தையும் அமைதிப்படுத்த இயேசுவால் ஆகும். அப்போஸ்தலர் பனிரெண்டு ஒன்றிலிருந்து நாலு வரை உள்ள வசனங்களை பார்க்கும்போது, ஏரோது ராஜா அரசாண்ட நாட்களிலே யாக்கோபை பிடித்து பட்டயத்தால் கொலை செய்தான். யூதருக்கும் இது பிரியமாய் இருந்தபடியினால் பேதுருவையும் சிறையில் அடைத்தான். பேதுருவை கொலை செய்வதற்கு குறித்த நாளுக்கு முந்தின ராத்திரி இனி அவன் தப்ப வழியில்லை என்ற சூழ்நிலையில் கர்த்தர் அவனை காப்பாற்றினார். அது மட்டுமின்றி கலாத்தியர் ரெண்டு ஒன்பதில் சொல்லப்பட்டபடி அவனை கர்த்தர் சுவிசேஷத்திற்கு தூண்களாய் நிறுத்தினார். சில மணி நேரத்தில் கொல்லப்பட வேண்டியவன் கர்த்தர் கிருபையாய் பாதுகாத்து எந்த எருசலேமில் அவன் கொலை செய்யப்பட வேண்டும் என்று நியமித்தார்களோ அதே எருசலேமில் கர்த்தர் அவனை சுவிசேஷத்தின் தூண்களாய் நிறுத்தினார். மனிதன் நமக்காக வாசலை அடைத்து போட திட்டம் தீட்டும் போது தடைகளை நீக்கி போடும் கர்த்தர் நமக்கு முன்பாக சென்று எல்லா தடைகளையும் அகற்றி ஜெயமெடுக்க செய்வார். கர்த்தர் நமக்கு முன்பாக போகிறவர். எல்லா வழிகளும் அடைக்கப்பட்டாலும் கர்த்தர் வழிகளை திறக்கிறவர். சிறைச்சாலையின் கதவுகளை திறக்கவும் அவரால் முடியும். ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் நாற்பத்தி ஐந்தாம் அதிகாரம் நாலிலே வெண்கல கதவை உடைத்து இரும்பு தாழ்பாளை முறிக்கிறவர், தடைகளை நீக்கி நன்மைகளை தரும் கர்த்தர். மேலும் அப்போஸ்தலர் இருபத்தி ஏழு இருபதை பார்ப்போமானால், பவுல் கப்பலில் கைதியாக பிடிக்கப்பட்டு கொண்டு போகப்படுகிறான். கடலிலே பெரும் கொந்தளிப்பும் படகு அமிழத்தக்கதாய் காற்று வீசியது. படகை நடத்த முடியவில்லை. தப்பி பிழைப்போம் என்ற நம்பிக்கை முற்றிலும் அற்று போயிற்று. வழிகளெல்லாம் அடைக்கப்பட்டாலும் தேவனாகிய கர்த்தர் அவனை காப்பாற்றி ரோமாபுரிக்கு கொண்டு சென்று மகிமையான ஊழியத்தை செய்ய வைத்தார். பல நிருபங்களை எழுதும்படி கிருபை பாராட்டினார். எனக்கு அன்பானவர்களே, பிழைக்க முடியாத போராட்டம், இனி முன்னேற வழியில்லை, வழிகளெல்லாம் அடைக்கப்பட்டது, இனி சகாயம் கிடைக்க வழியில்லை, எல்லா கதவுகளும் அடைக்கப்பட்டாலும் அவர் நம் முன்பாக கடந்து போகிறவர். ரெண்டு கொரிந்தியர் நாலு எட்டு படி நாங்கள் எப்பக்கத்தில் இருக்கப்பட்டாலும் ஒடுங்கி போகிறதில்லை, கலக்கமடைந்து மனமுடிவாகிறதில்லை. ஏனெனில் அவர் அடைக்கப்பட்ட எல்லா கதவுகளையும் திறக்கிறவர். தானியேலின் புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் பதினாலிலிருந்து பதினாறு வரை உள்ள வார்த்தைகளை பார்ப்போமானால், முப்பது நாட்கள் வரையிலும் ராஜாவை தவிர்த்து எந்த மனுஷனையும் நோக்கி யாதொரு காரியத்தையும் குறித்து விண்ணப்பம் பண்ணக்கூடாது, ராஜாவையே சார்ந்து வாழ வேண்டும் என்றும், அவ்வாறு செய்யாவிட்டால் அவனை சிங்க கபியில் போட வேண்டும் என்று சொல்லி பத்திரத்தில் கையெழுத்திட்ட பின்பும் தானியேல் தேவனை நோக்கி விண்ணப்பம் பண்ணினான். தானியேலை கபிலே போட வேண்டும் என்று சொன்னபோது தானியேலை காப்பாற்ற ராஜாவாகிய தரியு சூரியன் அஸ்தமிக்கு மட்டும் பிரயாசப்பட்டான். ஆனால் தப்புவிக்க முடியவில்லை. அத்தனை வழிகளும் அடைக்கப்பட்டாலும் தானியேல் இடைவிடாமல் ஆராதித்த தேவன் அவனை வெட்கமடைய விடவில்லை. தானியேலின் புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் இருபத்தி எட்டு வசனத்திலே சொல்லப்பட்டபடி அவன் காரியம் ஜெயமாயிருந்தது. தானியேல் சிங்கக்கபில் ஜெபித்தான். அவனுக்கு முன்பாக இருந்த தேவாதி தேவன் திறக்காதபடி பூட்டுகிறவர், பூட்டக்கூடாதபடி திறக்கிறவர். சிங்கத்தின் வாயை கட்டினார். இந்நாட்களிலும் கர்த்தாதி கர்த்தர் கிரியை செய்ய போதுமானவராயிருக்கிறார். அனுகூலமான சூழ்நிலை இல்லாமல் இருக்கலாம், வழிகளெல்லாம் அடைக்கப்பட்டு கிடக்கலாம், நாம் மலை போல் நம்பியிருந்த மனிதர்கள் மறந்து போயிருக்கலாம். உங்கள் பணமெல்லாம் மருத்துவத்திற்கே செலவு செய்து சற்றும் சுகமில்லாமல் இருக்கலாம். என கண்பானவர்களே, இன்னும் நம்முடைய வருமானங்கள் எல்லாம் இழந்து ஒன்றுமில்லாத சூழ்நிலையில் இருக்கலாம். இயேசு கிறிஸ்துவின் வஸ்திரத்தின் வல்லமை உங்கள் முன்பாக இருக்கிறது. அந்த வல்லமை எல்லா காரியத்தையும் மாற்ற வல்லமை உள்ளது. தைரியம் கொள்ளுங்கள் பிரியமானவர்களே. அன்று பனிரெண்டு வருட பாடுகளை அவருடைய வஸ்திரத்தை தொட்ட மாத்திரத்திலே ஒன்றுமில்லாமல் போனது. தேவ வல்லமை உங்களுடைய பாடுகள் வேதனைகளையும் பலவீனங்களையும் நிச்சயமாய் மாற்றி அற்புதங்களை செய்து உங்களை மகிழ்விக்க பண்ண கர்த்தர் போதுமானவராயிருக்கிறார். ஏனெனில் திறக்கக்கூடாத வழிகளையும் திறந்து உங்களுக்கு அற்புதம் செய்வார். பிரியமானவர்களே, அன்று தானியேலுக்காக அற்புதங்களை செய்த தேவன் இன்று நமக்காகவும் அற்புதம் செய்ய அவர் போதுமானவராயிருக்கிறார். நமக்காக பெரிய காரியத்தை செய்வார். தடைகள் விலகும், ஜெயம் எடுப்போம், அற்புதங்களை காண்போம். ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் நாற்பத்தி இரண்டாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்திலே சொல்லப்பட்டது போல, குருடரை அவர்கள் அறியாத வழியிலே நடத்தி அவர்களுக்கு தெரியாத பாதைகளை அவர்களை அழைத்து கொண்டு வந்து அவளோடு முன்பாக இருளை வெளிச்சமும் கோணலை செவ்வையுமாக்குவேன். இந்த காரியங்களை நான் அவர்களுக்கு செய்து அவர்களை கைவிடாது இருப்பேன் என்று வாக்கு பண்ணி இருக்கிறார். அவர் நம்மை கைவிடாத தேவன் என்பதை ஒவ்வொரு நாளும் அறிந்து அவர் சமூகத்தில் காத்திருந்து ஜெபித்து ஜெயம் பெறுவோம். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை கொண்டு உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஜெபம் செய்வோம். நேசிக்கிற நல்ல பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். நான் கர்த்தர், நான் மாறாத தேவன் என்று வாக்கு பண்ணினவர் இந்நாள் வரைக்கும் மாறாத தேவனாயிருந்து எங்களை நடத்தி வருகிற கிருபைகளை எண்ணி பார்த்து உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளிலும் கேட்ட உம்முடைய வார்த்தையின்படி நீர் திறக்க கூடாதபடி பூட்டுகிறவரும் பூட்டக்கூடாதபடி திறக்கிறவருமாகிய கர்த்தர் என்பதை அறிந்து யாரெல்லாம் அந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு நீர் அற்புதம் செய்யும்படி எல்லா தடைகளையும் நீக்கி ஜெயமெடுத்து கொடுக்க கர்த்தர் போதுமானவராயிருப்பீராக. உம்முடைய மேலான நாமம் மகிமைப்படணும். என்னென்ன நோக்கத்தோடு என்னென்ன தேவையோடு உம்முடைய சமூகத்தை நோக்கி காத்திருக்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் அற்புதம் செய்து இந்த நாளில் உம்முடைய அற்புதத்தின் மகிமை குறைந்து போகவில்லை என்பதை ஒவ்வொரு நாளும் காண உம்முடைய பிள்ளைகளுக்கு உதவி செய்வீராக. இன்னுமே அறிந்து கொள்ளாத மக்கள் உம்மை அறிந்து கொள்ள கிருபை பாராட்டுங்க. எல்லா மகிமையும் உமக்கு இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.